Welcome to Homewithanu. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் பட்டனில் இருக்கிறது ஆல்ன்றதும் கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் வீட்டிலே எப்படி ஈஸியாக வந்து சாம்பிராணி கோன் பண்ணுறதுன்னு தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் அதுக்கு சில பொருட்கள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெற்றிவேர், கற்பூரம், அதுக்கப்புறம் சாம்பிராணி தூள் வந்து நல்லா கட்டி வந்து வாங்கி அதை இடித்து வச்சுட்டு இது கூட வந்து கருப்பு குங்குளியமும் வெள்ளை குங்குளியமும் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, அதுக்கப்புறம் சந்தனத்தூள் வந்து நல்லா வாசமாக இருக்க சந்தனம் தூள் வந்து எடுத்துக்கோங்க. ஆவாரம் பூ நல்லா காய வச்சதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கூட அதை கொடுப்பாங்க. ஜவ்வாது, பன்னீர், நெய், அதுக்கப்புறம் வந்து சாமந்தி பூவை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சாமந்தி பூ வந்து எடுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிட்டேன். இது கூட வந்து பன்னீர் ரோஸ், மறிக்கொழுந்து இதெல்லாம் கூட காய வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பூ வரைக்கும் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் வந்து சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இது கூட வந்து தேங்காய் நாரும் வந்து சேர்ப்பாங்க. நான் வந்து இந்த வாட்டி சேர்க்கல, ஏன்னா வந்து வெற்றி வேர் சேர்த்துருக்கேன், அது வந்து ஈக்குவல் பண்ணிடும் சொல்லிட்டு வெற்றி வேரும் ரொம்ப வாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். பூவும் நல்லா அரைப்பட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதே ஜாரில் வந்து வெற்றி வேர், கற்பூரம், சாம்பிராணி தூள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அந்த ஆவாரம் பூ, சந்தனம் தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அதை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பூவும் எடுத்து போட்டு எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எல்லாமே ஈக்குவலாக வந்து மிக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து சில டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா அது வந்து காய வச்சுட்டு நாங்கள் ஏற்றி வச்சா கூட கொஞ்சம் நேரத்தில் வந்து அணைஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு. நல்லா வந்து ஒரு 3 to 4 days நல்லா வெயிலில் வந்து காய வச்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து போயிடும். அப்போ வந்து ஃபுல்லாக எரிஞ்சு நல்லா வந்து லாஸ்ட் வரைக்கும் எரிஞ்சு நம்மளுக்கு அந்த புகைலாம் வந்து வரும். இதை நம்ம ஸ்மெல் பண்ணும் போதே நமக்குமே ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த ஒரு ரசாயன பொருளும் சேர்க்காம தான் வந்து நம்ம இதை வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் மெயினான விஷயம், அந்த சாம்பிராணி தூளில் வந்து கருப்பு குங்குளியமும் வெள்ளை குங்குளியமும் ஆட் பண்ணதுனால நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நார்மலாகவே வெற்றி வேர் இது எல்லாமே வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் ஏற்றி வச்சாலுமே ரொம்பவுமே நல்லது, நமக்குமே நல்லது. எல்லாமே நல்லா அரைப்பட்டும் வந்து எடுத்துட்டேன்.
அது ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட ஒரு சில பொருட்களை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம சாம்பிராணி பிடிச்சி வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு அது எல்லாமே வந்து ஒரு பவுலில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் அதையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கஸ்தூரி மஞ்சள் அந்த கிழங்கே இருந்ததுன்னா இந்த மிக்சிலேயே வந்து போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை கஸ்தூரி மஞ்சள் தூள் இருக்குன்னு சொன்னால் அதையும் சேர்த்துக்கிட்டா இன்னுமே நல்லது. என்கிட்ட கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் இருந்துச்சு, சரி அதை ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ஆட் பண்ணேன். கிழங்கா இருந்ததுன்னா நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக வாசத்துக்கு பன்னீரும் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பிடிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஒரு 2 மூடி வந்து பன்னீர் வந்து சேர்த்துக்கிட்டேன். பன்னீர் சேர்த்த உடனே பிசையறதுக்கு நல்லா வாட்டமாக இருந்துச்சு. இது கூட வந்து நம்ம நெய் வந்து முக்கியமாக வந்து சேர்க்கணும். சுத்தமான பசும் நெய் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த வாட்டி ஜேஆர்பி நெய் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா அந்த பன்னீரோட ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய் எடுத்துகிட்டு அதையும் வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அந்த நெய்யோட மிக்ஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு பிடிக்க வந்து நல்லாவே வரும். நம்ம கையிலேயே கூட பிடிக்கலாம். இல்லை எனக்கு ஷேப்பாக வேணும்னா வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு நம்ம ஷேப்பாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ கடையிலே வந்து அந்த ஷேப்பர் கோன் வந்து வச்சுருக்காங்க, அதை வச்சு கூட நம்ம அப்படியே ஷேப்பாக எடுத்து வச்சுட்டு நல்லா காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நானும் கீயை வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கிட்டேன். ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வந்து கோன் ஷேப்பில், அதாவது நம்ம பொட்டலம் அடைக்கிறதுக்கு வந்து சுற்றுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நம்ம சுற்றிட்டு எந்த ஹைட்டுக்கு வேணுமோ அந்த ஹைட் வரைக்கும் நம்ம கட் பண்ணிவிட்டு அதிலே வந்து நம்ம போட்டு ஒரு ஒரு வாட்டியும் எடுத்துக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நம்மளுக்கு புதுசாக என்னடா கரெக்டாக வரலையேன்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பண்ண பண்ண நல்லா ஈஸியாகவே வந்துடும். உங்களுக்கு நீங்கள் வேணும்னா செல்லோ டேப்பும் சுற்றி வந்து ஒட்டிக்கோங்க. நல்லா ஈஸியாக வந்துட்டு நீங்கள் அதை நல்லா உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் சைடில் தட்டினீங்கன்னா அப்படியே வந்து ஷேப்பாக வந்துடும். நல்லா ஒரு ஒரு வாட்டியும் ஃபில் பண்ணி சாம்பிராணி கோன் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் பண்ணும் போதே நல்லா வாசமாக இருந்துச்சு. கை வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் வந்து போகவே இல்லை. வீட்டுக்குள்ளேயுமே அப்படி ஸ்மெல் இருந்துகிட்டே இருந்துச்சு. காற்றோட காற்றா நல்லா இருந்துச்சு அந்த ஸ்மெல் சுவாசிக்கும் போதே. எப்படா நல்லா காஞ்ச பிறகு ஏற்றி வீட்டில் வைப்போன்ற மாதிரி தான் பண்ணும் போதே தோணிகிட்டே இருந்துச்சு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியும் வந்து பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதே மெத்தட் தான். பட் இந்த வாட்டி வந்து தேங்காய் நாருக்கு பதிலாக வந்து வெற்றி வேர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ சூப்பராக வரும்னு தான் நினைக்கிறேன். நல்லா எல்லாத்தையுமே அழகாக பிடிச்சி வச்சுட்டு வெயிலையும் வந்து காய வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியும் வந்து வச்சுட்டேன். ஒரு 3 to 4 days நல்லா வெயிலில் வந்து காய வச்சிங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு நல்லா வந்து நமக்கு வந்து எரியும் ஃபுல்லாகவே. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மெத்தடில் தான் நானுமே எப்போவுமே வந்து பண்ணுவேன். போன வாட்டி பண்ணியிருந்த சாம்பிராணி கோனுமே வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இதுதான் போன வாட்டி நான் பண்ணியிருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day.